ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்னைக்கு வேலைக்கு போகல ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் கோழி வளர்க்குறோம். அப்புறம் மதியம் சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் வீட்டில் வந்து பச்சை பயிர் ரசம் சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே என்ன சாப்பிட்டீங்க கமெண்டில் சொல்லுங்க நண்பர்களே. வீட்டில் கோழி வளர்க்குறோம், சேவல் இருக்கு, நாய்க்குட்டி. டே கருப்பா கருப்பா, என்னோட பேச பாருங்க. வணக்கம். வேற என்ன பேசுறதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் வீடியோ. எல்லாம் நீங்கள் எந்த ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு என்ன சொல்கிறேன்னு தெரியல. அடுத்த ஒரு வீடியோவில் லாங் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே.